அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். சகோதரி சாஜிதா பானு பெண்களால் உருவாக்கப்பட்ட அந்த சதக்கா திட்டம் மில்லத் நகர் மூலியமாக 16,500 ரூபாய் அனுப்பி வச்சுருக்காங்க. புகழனைத்தும் அல்லாஹ்விற்கு. இதற்காக பொருளாதார உதவி செய்த அனைத்து சகோதரிகளுக்கும் அல்லாஹ் அருள் செய்வானாக. குறிப்பாக சாஜிதா அவர்களுக்கும் அல்லாஹ் அருள் செய்வானாக. சாஜிதா சிஸ்டர் வந்து ஆர்கனைஸ் பண்ணி நம்மளுடைய கிளைக்காக, எங்களுடைய கிளைக்காக அவர்கள் பொருளாதாரத்தை ஈட்டி கொடுத்துருக்காங்க. உங்கள் எல்லாருக்கும் அல்லாஹ் அருள் செய்யணும். என்ன நிர்வாகத்தின் சார்பாக நாங்கள் எல்லாருக்காகவும் துவா செய்கிறோம். அதே போல் நீங்களும் எங்களோட பள்ளி கட்டுமான பணி பூர்த்தி அடையணும்னு எல்லாரும் துவா செஞ்சுக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் இதற்கான தொகையான பில்லை வந்து நாங்கள் அசருக்குள்ளே நாங்கள் எழுதி உங்களுக்கு அனுப்பிடுறோம். ஜும்மாவாக இருப்பதனால கொஞ்சம் வேலை பளு அதிகமாக இருக்குது, பள்ளி க்ளீன் பண்ணுறது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அசருக்கு அப்புறம் உங்களுக்கு பில்லை வந்து நாங்கள் அனுப்பிடுறோம். உதவி செய்த இன்னொரு வாட்டி சொல்கிறோம், இன்ஷா அல்லாஹ் உதவி செய்த எல்லாருக்கும் அல்லாஹ் அருள் செய்யணும். எல்லாருக்கும் ஜஸாக் அல்லாஹ் ஹைரன். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.